Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, GRTயும் வந்து லலிதாவும் ஒரு கம்பேரிசேஷன் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து எது பெஸ்ட்டான ஸ்கீமு, ரெண்டு கடையிலையும் ஒரே மாதிரி தான் ஸ்கீம் இருக்குது, வந்து இதுலேயே எது பெஸ்ட்டு, யார்கிட்ட போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் டேப் பண்ணிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து GRT and Lalitha தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீமில் வந்து இவங்ககிட்டயும் 3 ஸ்கீம் இருக்குது, லலிதாலையும் GRTலையும் 3 ஸ்கீம் இருக்குது. இதை ஒன்று ஒன்றா தான் நம்ம பார்க்க போகிறோம். எது பெஸ்ட்டுன்னு ஃபைனலாக வந்து நீங்களே டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லலிதா தான் பார்க்க போகிறோம். லலிதாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளெக்ஸி ஃப்ரீ ஃப்ளெக்ஸின்ற ஸ்கீம் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 100% வந்து நோ வேஸ்டேஜ் ஸ்கீம் தான். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 100% நோ வேஸ்டேஜ் தராங்க. இது ஒரு 11 மந்த்து ஸ்கீம் தான். இது மந்த் ஆன் மந்த் நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும், உங்களுக்கு எவ்வளோ பே பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து மந்த்லி நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா இருந்தால் 1000 ருபீஸ்லேருந்து இந்த சீட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து அமௌண்ட் பேசிஸ் ஸ்கீம் கிடையாது, கிராம் பேசிஸ் ஸ்கீம் தான். ஃபைனலாக வந்து உங்களுக்கு அமௌண்ட் பெஸ்ட்டாக இருக்குதா கிராம் பெஸ்ட்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். நீங்கள் அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டிக்கிட்டே வர வர உங்கள் கிராம் வந்து அன்றைக்கி அக்கௌண்ட்டில் வர வச்சுக்கிட்டே வருவாங்க. அன்றைக்கி என்ன ரேட்டுக்கோ அதை வந்து வர வச்சுக்கிட்டே வருவாங்க. ஃபைனலாக வந்து அமௌண்ட்டு பெஸ்ட்டாக கிராம் பெஸ்ட்டாக நீங்கள் ஃபைனலாக செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து 100% வந்து நோ வேஸ்டேஜ் வந்து கோல்டுக்கு தராங்க. நோ வேஸ்டேஜ் வந்து நிறைய கடையில் தரதில்லை, நோ வேஸ்டேஜ் இந்த கடையில் தந்துருக்குறாங்க. அது இல்லாமல் 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். அது இல்லாமல் இந்த லலிதா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே வந்து அவங்க தரதில்லை. நீங்கள் வந்து லலிதாவில் சீட்டு போகிறவங்களுக்கு நல்லா தெரியும், சீட்டில் வந்து அவங்க எந்த ஒரு கிஃப்ட்டுமே தரதில்லை. அவங்க வந்து வேஸ்டேஜ் தான் நாங்கள் கம்மி பண்ணி தருவோம், வேஸ்டேஜ் தான் எங்ககிட்ட இருக்கிறதே வந்து லோ தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து எந்த ஒரு கிஃப்ட்டுமே தரமாட்டோம். ஏன்னா ஹைக் ஏற்றிட்டு நாங்கள் கிஃப்ட்டு தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. இவங்கக்கிட்டே வந்து செகண்ட் ஸ்கீம் பார்க்க போகிறோம், தனவந்தனா இந்த ஸ்கீம். இது ஒரு 11 மந்த்து ஸ்கீம் தான். நீங்கள் மாதம் மாதம் வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதில் வந்து 50% வந்து போனஸ் வந்து அவங்க உங்களுக்கு பே பண்ணி தராங்க, ஃப்ரீயாக தராங்க. அது இல்லாமல் 50% வரைக்கும் தான் வந்து வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் மாதம் வந்து 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1000, 1005, 2000, 2005, 5000, 10,000 வரைக்குமே நீங்கள் வந்து இந்த சீட் வந்து பே பண்ண முடியும். ஆனால் வந்து நீங்கள் மாதம் எவ்வளோ கட்டுறீங்களோ அதுலேருந்து அப்படியே வந்து கோல்டு ரேட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வர வச்சுக்கிட்டே தருவாங்க. வர வச்சுக்கிட்டே வரும்போது ஃபைனலாக வந்து நீங்கள் இப்போ 2500 பே பண்ணியிருக்கிறீங்கன்னா 1250 வந்து அவங்க வந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. அந்த ஃப்ரீ தான் வந்து போனஸ்ன்னு சொல்கிறாங்க. 0.21 கிராம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வர வச்சுட்டு தராங்க. இப்போ வந்து வெயிட்டாக வேணுமா இல்லைனா அமௌண்ட் பேசஸ் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த ஸ்கீமில் வந்து 50% வரைக்கும் தான் போனஸ் தராங்க. நீங்கள் வந்து ஒரு 10% உள்ள ஐட்டம் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் பேலன்ஸ் இருக்கிற 5% வந்து நீங்கள் தான் பே பண்ணணும். மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து கிராமாவும் வர வச்சுட்டு வந்துடுவாங்க. 50% ஒன்லி ஃபார் போனஸ், அது இல்லாமல் 50% வந்து வேஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீம்லேயும் வந்து எந்த ஒரு கிஃப்ட்டுமே அவங்க தரலை. நெக்ஸ்ட் எந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்டே வந்து ஒரு ஒன் டைம் பிளான் இருக்குது. 100% நோ விஏ சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி நியூ கோல்டன் 11 தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 மந்த்து ஸ்கீம் வந்து இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா இது வந்து அமௌண்ட் பேஸஸ் ஸ்கீம் தான். மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதை அப்படியே வந்து அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டாகவே வர வச்சுக்கிட்டே வருவாங்க. ஃபைனலாக 11 மந்த்துக்கு அப்புறம் உங்கள்கிட்ட சேர்ந்த அமௌண்ட்டு அன்றைக்கி என்ன கோல்டு ரேட் விற்குதோ அதை தான் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு அமௌண்ட்டில் வந்து டிவைட் பண்ணி தருவாங்க. இது ஒரு 11 மந்த்து ஸ்கீம்னால் வந்து 18% வரைக்கும் நோ வேஸ்டேஜ் தராங்க. ஸ்டார்டிங் பார்த்தா 1000 ருபீஸ்லேருந்தே உங்கள்கிட்ட இந்த சீட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வந்து ஃபைனலாக கோல்டு ரேட் எவ்வளோ இருக்குதோ அதுதான் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். 18% வரைக்கும் ஃப்ரீ. ஜிஎஸ்டி வந்து 3% நீங்கள் தான் பே பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் சீட்டு கட்டுற அமௌண்ட்டுக்கு வந்து கிஃப்ட்டு வந்து எல்லா சீட்டுக்குமே வந்து அவங்க கிஃப்ட்டு தராங்க. GRTயில் வந்து ஆப் இருக்குது, ஓரியனா ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் கட்டி கூட வரலாம். ஆப் மூலியமாகவும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் 11 இந்த ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மந்த்து ஸ்கீம் வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் வந்து கிராமாகவே வர வச்சுட்டு தராங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதில் வந்து கிராம் பேஸஸாக வரும். நீங்கள் ஃபைனலாக வந்து அமௌண்ட் பேஸஸ் பெஸ்ட்டாக கிராம் பேஸஸ் பெஸ்ட்டாக நீங்களே செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 50% வந்து நம்ம தான் பே பண்ணணும். 80%க்குள்ளே இருக்கிற நகைங்களுக்கு தான் 50% சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் 18 எடுக்கிறீங்கன்னா 9% வந்து அவங்க ஃப்ரீ பண்ணி தருவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து 22, 23, 20க்கு மேலே எடுத்தீங்கன்னா 18 வரைக்கும் தான் 50, அதுக்கப்புறம் வரது எல்லாமே சார்ஜ் தான். இப்போ நீங்கள் ஒரு 21% உள்ள ஐட்டம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து 11% வந்து நீங்கள் தான் பே பண்ணணும். இதுதான் வந்து நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸில் வந்து GRTயில் இருக்கிற ஸ்கீமு. நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் போடும்போது நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக எடுக்க போகிறீங்களா இல்லை காயின் எடுக்க போகிறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமில் வந்து 1000 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த ஸ்கீமு. இதுக்கும் வந்து சீட்டுக்கு ஓப்பன் பண்ணும் போது வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு தராங்க. அந்த ஃப்ரீ கிஃப்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். 3% GST வந்து நம்ம தான் பே பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஆப் மூலியமாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து டேரெக்டாக போய் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். 11 மந்த்து ஸ்கீம் தான் இது. கோல்டன் 1 அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் GRTயில். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஸ்கீம். இது வந்து ஒரு ஒன் டைம் சேவிங் ஸ்கீம் தான். இந்த ஒன் டைம் சேவிங் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 50,000 மினிமம் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வரும். ஒன் டைம் நீங்கள் கட்டிடணும். அப்போ வந்து நோ வேஸ்டேஜ் 18% வரைக்கும் அவங்க ஃப்ரீ பண்ணி தராங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அன்றைக்கி வந்து ரேட்டுக்கு வந்து வர வைக்க மாட்டாங்க. ஃபைனலாக 11 மந்த் நீங்கள் வந்து எடுக்கிறப்ப என்ன கோல்டு ரேட் விற்குதோ அதுதான் வந்து டிவைட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் 50,000 இப்போ பே பண்ணியிருக்குன்னா அன்றைக்கி என்ன ரேட்டு விற்குதோ 7,000 6,000 அன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அதுக்கு தான் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வர வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமை வந்து க்ளோஸ் பண்ணி தருவாங்க. நோ வேஸ்டேஜ் வந்து 18 வரைக்கும் தராங்க. அது இல்லாமல் இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது வந்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் தராங்க. அவங்க வந்து ஒரு பாண்டு மாதிரி கூட இஷ்யூ பண்ணி தராங்க. இந்த ஸ்கீமில் வந்து ஸ்டார்டிங்கே 50,000னால நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணலாம். ஓரியன் ஆப் வந்து இந்த ஸ்கீமுக்கு கிடையாது. டேரெக்டாக வந்து நீங்கள் போய் தான் பேமெண்ட் கட்டுற மாதிரி வரும். இந்த ஸ்கீமில் நியூ கோல்டன் ஒன்க்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். GRTயில் இப்போ இந்த 3 ஸ்கீம் தான் லைவாக போயிட்டுருக்குது. லலிதாவில் இருக்கிற 3 ஸ்கீமும் சொல்லியாச்சு, GRTயில் இருக்கிற 3 ஸ்கீமும் சொல்லியாச்சு. எதில் இப்போ உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதுன்னு பாருங்கள். எப்போவுமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்டுக்காக வந்து எந்த ஒரு சீட்டு கடைக்கும் நம்ம போகக்கூடாது. அந்த இடத்துல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதா, நமக்கு வந்து கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து எடுக்கிறதுக்கு லாபமாக இருக்குதா, அதை தான் செக் பண்ணணும். அது இல்லாமல் நான் இந்த கடையில் தான் பாரம்பரியமாக எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எதுவுமே பண்ண முடியாது. அவங்க வந்து அங்கேயே தான் எடுப்பாங்க. ஆனாலும் ஒரு கடைக்கு 4 கடை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு வந்து எந்த ஸ்கீம் வந்து பெஸ்ட்டு அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து 21 Gold Shop Comparison ஒரு வீடியோ போட்டிருப்பேன். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். இதை விட நிறைய கடைங்களை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். யாருக்குன்னா வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து லலிதா பெஸ்ட்டாக இல்லைனா வந்து GRT பெஸ்ட்டான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃப்ரீ கிஃப்ட் தராங்க, இதில் ஃப்ரீ கிஃப்ட் தரல. ஆனால் வந்து லலிதாவில் வந்து நோ வேஸ்டேஜ் சொல்லியிருக்கிறாங்க. GRTயில் வந்து பர்டிகுலராக வேஸ்டேஜ் வந்து பர்சன்டேஜ் வைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த சீட்டில் வந்து நீங்கள் போட போகிறீங்கன்றதை சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் எந்த சீட் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.